ஷோ, இப்படி ஆகும்னு நினச்சே பார்க்கல. என்ன செக் பண்ணதில் எப்படி ஆயிடுச்சு? கடவுளே, எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்பா அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சா, அப்பாவுக்கு தெரிஞ்சா, அப்பாவுக்கு இன்னும் மேரேஜ் ஆனதே தெரியாது. ஆனால் அப்பாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா என்ன நினைப்பாரு? அந்த விஷயத்தையும் நாம் இன்னும் சொல்லாமல் இருக்கோம். இந்த விஷயமும் தெரிஞ்சால் என்ன நினைப்பாரு? எப்படி தான் சமாளிக்க போகிறோன்னு தெரியல. ஆனால் அந்த விஷயம் ஹாப்பியான விஷயம். விக்கி வந்ததை சொல்லணும் அவன்கிட்ட. ஏய் ஏய், இந்தரு இந்தடி அஞ்சு. அக்கா, என்ன வாயில உள்ள அவ்வளோ பள்ளம் தெரியுது? அது இல்லை, அதுதான். என்னடி என்னாச்சு? வேலை வெட்டி ஒன்றும் பார்க்காம எனக்கு என்னன்னு படுத்து கிடக்கா? ஆ அக்கா, அது இல்லை, ஒரு குட் நியூஸோட இருக்கேன். என்ன நியூஸு? இங்கே பாருங்க, நீங்கள் பாட்டியாக போறீங்க. <laughs> இது ஒரு அதிசயமா? இது ஒரு குட்டு நியூஸா? போ, என்கிட்ட வேலையை பாரு போ. என்னத்த உங்களுக்கு சந்தோஷமாவே இல்லையா? இப்படி சொல்லிட்டீங்க. இங்கே பாரு, இது யாருக்கா இருந்தாலும் நடக்கிறதான். கல்யாணம்னு ஒன்று ஆகிட்டு அடுத்து பிள்ளைன்னு ஒன்று வரத்தான் செய்யும். எதுக்கு என்னமோ இப்படி தாவி தாவுன்னு தாவி குதிக்கிற? ஆ, போவியே பேசாம அங்கிட்டு. நான் ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு நினச்சி சொன்னேன். ஆனால் எப்படி சொல்லுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. சரி சாரி த, நான் வேலையில இப்போ பார்த்தேன். அதிசயம் மாதிரி அப்படியே தாண்டுற. சே போ, போயிட்டு பாத்திரம் அவ்வளோ கிடக்கு, எல்லாத்தையும் கழுவை போ. ஆ வந்துட்டா இப்போதான். ஹே ஹே ஹே. என்ன இவங்க இப்படி சொல்லிட்டு போகிறாங்க? கடவுளே, எல்லாரும் இந்த விஷயத்த கேட்டால் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நம்ம வீட்லேயே சோனி கன்சீவ் ஆனப்போ அம்மா எவ்வளோ ஹாப்பி ஆனாங்க. அதே மாதிரி சீலா அன்னைக்கு அம்மா அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். இவங்க என்னடான்னா சந்தோஷமே பட மாட்றாங்க, இப்படி சொல்லிட்டு போகிறாங்க. இப்படி நடக்கும்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம அம்மாட்ட இதே சொல்லியிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் சொல்லலாமா என்னன்னு தெரியல. வேணாம், இப்போதைக்கு அம்மாக்கெல்லாம் சொல்ல வேணாம். சோனிகிட்ட மட்டும் சொல்லுவோமா? யார்கிட்டயாவது சொல்லணும் போலே இருக்கானா. ஆனால் இப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் சொன்னேன் பாரு நான். விக்கி வந்துட்டான் போல, வண்டி சவுண்ட் கேட்குது. விக்கி எப்போ வருவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்ப்பா.
ஏன், எதுக்கு, ஏன் சொல்லு.
அதுக்கு இல்லை, ஒரு குட் நியூஸ்.
என்ன குட் நியூஸ்?
விக்கி, ஹாப்பியான நியூஸ்ப்பா. கேட்டிங்கன்னு வைங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. என்ன குட் நியூஸ்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
என்ன குட் நியூஸ்ன்னு கெஸ் பண்ணணுமா? அப்படி கெஸ் பண்ணுற அளவுக்கெல்லாம் இல்லை. நீயே சொல்லிடு எதுவாக இருந்தாலும். நீ சொல்ல போகிறது எதுவுமே எனக்கு குட் நியூஸ் கிடையாது. சொல்லு.
என்ன இப்படி சொல்கிறீங்க? கேட்டீங்க அப்படியே அசந்துருவீங்க. ஆக்சுவலாக என்னன்னா, நீங்கள் டேடியாக்க போகிறீங்க, அதாவது அப்பாவுக்கு போகிறீங்க.
இதானா? இது உனக்கு வேணா குட் நியூஸாக இருக்கலாம், எனக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வரப்பவே எங்கள் அம்மா வெளியில் சொல்லிட்டாங்க. நீ இதை தான் சொல்ல போகிறேன்னு எனக்கும் தெரியும். ஆனால் எக்ஸ்பிரஸ் பண்ணல பார்த்தியா?
நிஜமாவா? அப்போ எனக்கு நீங்கள் ட்விஸ்ட் பண்ணுறீங்க இல்ல?
அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை, சரியா? இப்போ எதுக்கு நீ இவ்வளோ ஹாப்பியாக ஜாலியாக இருக்கா?
என்ன சொல்கிறீங்க? இதெல்லாம் இப்போ தேவையில்லையா? என்னப்பா இது?
தேவையில்லைன்றீங்க? இது எவ்வளோ ஹாப்பியான விஷயம் தெரியுமா? இது எவ்வளோ பெரிய வரும் தெரியுமா எல்லாருக்கும்? அதுவும் இந்த காலத்தில் இது எல்லாருக்கும் ஈஸியாக வரதில்லை இப்போலாம். நீங்கள் என்னடான்னா தேவையில்லைன்னு சொல்கிறீங்க. இப்படி ஒரு பதில் நீங்கள் சொல்லுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை விக்கி. ஏன் இப்படி சொல்கிறீங்க? ஏன் உங்களுக்கு இதனால் என்ன பிரச்சனைப்பா? கொஞ்சம் என்னன்னு சொல்கிறீங்களா?
ஏன் எதுக்கு எதுக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது, சரியா? கிளம்புனா கிளம்பு.
இல்லை என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாமா? செக் பண்ணிவிட்டு டாக்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு வர்றதுக்கு தானே சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்கு தானே விக்கி? எனக்கு தெரியும், ஹாஸ்பிட்டல் கிளம்பணுன்னே நான் நினச்சேன்.
ஓ, அந்த அளவுக்கு நீ நினச்சிட்டு இருக்கியா? சே சே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் இல்லையா? அப்புறம் எதை பற்றி விக்கி சொல்கிறீங்க? அப்புறம் எதுக்காக ஹாஸ்பிட்டல் கிளம்ப சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் என்ன சொன்னேன்? தேவையில்லைன்னு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். நீ இன்னும் <laughs> என்ன சொல்கிறேன்னு தெரில. சரி, ஹாஸ்பிட்டல் கிளம்பு, போயிட்டு டாக்டர்கிட்ட பேசிக்கலாம். பேசுகிறத வச்சு நீ ஏக்க தெரிஞ்சுப்ப.
எனக்கு புரியல.
புரியல? பேபி வேணான்னு சொல்கிறேன்.
என்ன வேண்டாமா? எதுக்காக இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? யாராவது போயிட்டு பேபி வேணான்னு சொல்லுவாங்களா? என்ன விக்கி லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்கீங்க? ஆ சொல்லுங்க.
இங்கே பாரு, உனக்கு இஷ்டம்னா ஓகே, எனக்கு இஷ்டம் இல்லை, சரியா? அதனால இப்போ வேண்டாம்.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? வேணான்னு ஈஸியாக சொல்கிறீங்க. இங்கே பாருங்க, வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்னு வைங்க, திருப்பி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே, பார்த்துக்கலாம்.
என்னடா என்ன சொல்கிறா அவ?
வர முடியாதாம்மா? பார்த்துக்கோ, எவ்வளோ நேரமாக வாவான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், வர முடியாது வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கு.
கூப்பிட்டா வரமாட்டேன்? எவ்வளோ நேரம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்குது? சும்மா அவன் சொல்லிட்டே இருப்பானா வா வா வான்னு. கிளம்ப மாட்டியா? என்னத்த குழந்தை வேணான்னு சொல்கிறாரு, நீங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமாம்மா, வேண்டானா கிளம்பு. எதுக்கு நீ அப்புறம் வேணும் வேணுங்கிற? அவனுக்கே வேணுங்கும் போது உனக்கு என்ன வந்துச்சு? வேண்டாம். உங்களுக்கு ஆசையா இல்லையா நமக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பார்க்கணும் அப்படின்னு? நீங்களும் சேர்ந்து வேணான்றீங்க. இங்கே பாரு, எனக்கெல்லாம் வேண்டாம் சரியா? நீ இவனை விக்கி சீக்கிரம் கூட்டிகிட்டு போடா. நமக்கு தெரிஞ்ச டாக்டரு 6 மணியோட க்ளோஸ் ஆகிடும். போ கூட்டிகிட்டு.
நான் தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், கிளம்ப மாட்டேங்குதுமா.
கிளம்பலன்னா ரெண்டு வச்சு இழுத்துட்டு போடா.
என்னம்மா சொல்கிற?
என்னது வச்சு இழுத்துட்டு போகணுமா? ஆமாம், கிளம்புனா ரெண்டு குட்டு தான் வருவில்ல, அதான் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். கிளம்புனா சப்பு சப்புன்னு ரெண்டு குடுறான்.
ஓ அப்படிங்கிற?
இல்லை, நான் வரமாட்டேன். தயவு செஞ்சு என்னை கம்பல் பண்ணாதீங்க, என்னை கூப்பிடாதீங்க. நிஜமா நான் வரமாட்டேன், ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. ஐயோ அஞ்சு எங்காவது ஓடிடுடி. டேய் என்னடா பார்த்துட்டு இருக்க? போடா, போயிட்டு பிடிச்சு இழுத்துட்டு போ.
ஆ சரிம்மா.
எங்காவது போயிட போகுது, போ.
ஆ போறேம்மா. ஏ அஞ்சு நில்லு, எங்கடி போற? ஏ அஞ்சு நில்லு.
எப்படி ஓடுது பாரு. என்னடா பிடிச்சிட்டியா?
ஆ புடிச்சிட்டேம்மா.
இதெல்லாம் வச்சுட்டு சீக்கிரம் இழுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போடா.
ஆ சரிம்மா.
தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க ப்ளீஸுங்க, வேணாங்க. இது நமக்கு கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயங்க. தயவு செஞ்சு இதை அழிக்கணும்னு நினைக்காதீங்க. எனக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. என்னடா இன்னும் இழுத்துட்டு இருக்க? கூட்டிட்டு போடா. ஏய் போடி, அவன் எவ்வளோ நேரம் கூப்பிடுறான். ஏன்த்த நீங்களும் இப்படி நடந்துக்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? உங்ககிட்டலாம் சொன்னதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக ரியாக்ஷன் பண்ணுவீங்க நான் நினச்சேன். ஆனால் உங்களுக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல தானே?
ஏய் வர போறியா என்ன சொல்ற?
அந்த ரெண்டு குர்ரான்றல அடி.
வாடிங்கிறல்ல, எவ்வளோ நேரம் உன்னை இழுத்துட்டு இருக்க?
ப்ளீஸ் என் கையை விடுங்க. ஏய் எவ்வளோ நேரண்டி உன்னை பிடிச்சி இழுத்துட்டே இருப்பான். போடி. இல்லை இல்லை நான் வரமாட்டேன்.
இவ வரமாட்டா போல. மா தள்ளுமா பிடிச்சி.
என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க. வாடின்னா போடி போடி. டேய் பிடிச்சி தள்ளுறான். ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. பார்த்துட்டே நிற்கிற நீயும் தள்ளவள போ.
போன்றல்ல.
விக்கி விட்டுருங்க விக்கி, ப்ளீஸ் விக்கி.
போ.
பிடிச்சி கொண்டு போடா.
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ இரு. போன்றல்ல, எவ்வளோ நேரம் தான் தள்ளிட்டே வர முடியும்?
ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி இவளெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. எவ்வளோ நேரம் தான் போராடுறது. சே. மா சுபி அப்பா என்னடா தாத்தாவையும் காணோம், அம்மாச்சியும் காணோம், சித்தியும் காணோம். உன் குட்டி மாமா எங்கே போனான்னு தெரில. டேய் குட்டி தம்பி, யாரையுமே காணோம் வீட்டில். அம்மாச்சிக்கு வேற உடம்பு சரியில்லைன்னாச்சு. அடடே சோனி, எப்பம்மா வந்த? நல்லா இருக்கியா? உன் பையன் நல்லா இருக்கானா? டேய் குட்டி பையன் வாங்க வாங்க, சின்ன அம்மாச்சி தான் நானு. இங்க கொண்டா உன் பிள்ளையா? எத்தனை நாள் ஆச்சு பார்த்து. டேய் வா, பிள்ளைய தூக்காதீங்க. ஏம்மா ஏன் அப்படி சொல்ற? என்னாச்சு? எதுக்கு குழந்தைய தூக்கக்கூடாதுன்ற? குழந்தைய தூக்காதீங்கன்னா தூக்காதீங்க. ஏன் தூக்கக்கூடாது, எதுக்கு தூக்கக்கூடாதுன்னா உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். தூக்காதீங்கன்னா தூக்காதீங்க. சோனி ஏன் இப்படி பேசுற? வேற எப்படி பேச சொல்றீங்க? சோனி எப்பம்மா வந்த? இப்பதாம்மா வந்தேன். தம்பி நல்லா இருக்கானா? கொண்டா அவனா. இந்தா. செல்ல குட்டி, எத்தனை நாளாச்சு உன்னை பார்த்து. எப்படிடா தங்க இருக்க? என்னடா கிறங்கி போன மாதிரி இருக்க? சோனி என்னடி பிள்ளை கிறங்கி போன மாதிரி இருக்கியான்? ஏண்டி அவனை ஒழுங்கா கவனிக்கிறியா இல்லையா? ஆள் என்னமோ போல இருக்கேன். அம்மா அதை விடு, உனக்கு இப்போ உடம்புக்கு ஓகேவா? நல்லா இருக்கா? பரவாயில்ல. நான் நல்லா தான் இருக்கேன். நீ தான் பிள்ளைய இப்படி கிறக்கி கொண்டு வந்து வச்சிருக்க. சோனி ஆமா, குழந்தைய எதுக்கு தூக்கக்கூடாதுன்னு சொன்ன? ஏன் தூக்கக்கூடாதா? எனக்கு தூக்குறதுக்கு உரிமை இல்லையா? ஏன் சோனி வசந்தி சித்தியை தூக்கக்கூடாதுன்னு? ஏன் அவளை தூக்கக்கூடாதுன்னு? ஏன் என்னாச்சு? வசந்தி நீ பிள்ளைய பொடி. அவங்க கிட்ட கொடுக்காத.
யார் எனக்கு சித்தி? சித்தியும் இல்ல ஒன்றும் இல்லை. அவங்க கிட்ட கொடுக்காதனா கொடுக்காத, தூக்கக்கூடாது அவங்க. ஏன்னு சொல்லுமா, ஏன் தூக்கக்கூடாதுங்கிற? ஏன் சித்தி, உங்களுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லைல்ல, அப்போ எங்க அம்மா உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க? என்னைக்காவது உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எங்க அம்மா உங்களை கேட்காம இருப்பாங்களா? சொல்லுங்க சித்தி, கேட்காம இருப்பாங்களா? எப்படி பார்த்துப்பாங்க வச்சுப்பாங்க? அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு டேப்லெட் எடுத்து கொடுக்க மாட்டேன்ட்டீங்க, ஒரு சூடு தண்ணி வச்சு தர மாட்டேன்ட்டீங்க. ஏன் சித்தி, ஏன் உங்களுக்கு இந்த இது வேலை? பாவம்னு கொஞ்சமாவது நினைச்சீங்களா? ஆ, இப்போ என்ன என் பிள்ளைய தூக்க மட்டும் என் கூட உறவு கொண்டாட மட்டும் வாரீங்க? ஒன்றும் தேவையில்ல சித்தி, ஒன்றும் தேவையில்ல. எங்கள் அம்மா இந்த வீட்டில் ஒன்றும் இருக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்காம அப்புறம் எங்கிட்டி போக சொல்கிற? எங்கள் அம்மா இங்கே இருக்க வேண்டாம்னா வேலையை பார்த்துட்டு போடி. இப்போதான் செல்லக்குட்டி தங்கமயிலு பாருங்க அம்மாச்சிய. வசந்தி இந்தா பிள்ளைய பிடி. இவ பேசுகிறான்னு நீ பெருசாக எடுத்துக்கிறாதம்மா. இவள்கிட்ட இவங்க அப்பா சொல்லிட்டாரு போல, நான் எதுவும் சொல்லலை. இவங்க அப்பா வாங்கியிருக்காம்மா சொல்லிட்டாரு. அதான் இந்தா பிள்ளைய பிடி, நீ பார்த்து கொஞ்சம் இந்தா. இல்லை வேண்டாம், அவ அப்படி சொல்லும்போது நான் அடுத்த குழந்தைய தூக்கலாமா ஆசையாக கேட்டேன் அவகிட்ட தூக்குறதுக்கு. ஆனால் முடியாதுன்னு சொல்லிட்டா. ஏன் சோனி, உனக்கு அந்த மாதிரி நடந்திருந்தா நீ இப்படிலாம் பண்ணுவியா? சொல்லு சோனி. ஸோ உன் அக்கா சத்யா எப்படி பண்ணியிருக்கா தெரியுமா? இங்க பாருங்க, என் அக்கா சத்யா பண்ணுனா இல்லைன்னு சொல்லல. அக்கா சத்யா பண்ணதுக்கு எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க? அவ பண்ணதுக்கு எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு சொல்லுங்க? எதுவுமே இல்லை. எங்க அம்மா எதுவும் அவளை பண்ண சொன்னாங்களா அப்படின்னு கூட எங்க அம்மாவை நீங்க பேசியிருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியல? எங்க அம்மா போய் சத்யாவுக்கு என்ன ஒண்ணுமேவா தெரியாது? அவளை அப்படி பண்ணடி இப்படி பண்ணடின்னு அவள்கிட்ட சொல்லி கொடுப்பாங்க. ஏன் இப்படிலாம் உங்களுக்கு நினப்பு? ஆ சொல்லுங்க, ஏன் இப்படிலாம் நினைக்கிறீங்க? கேட்க பார்க்க யாரும் இல்லைன்னு நினைச்சீங்களா? இப்படிலாம் பேசாதீங்க சரியா? பார்த்து யோசிச்சு நிதானமா பேசுங்க. ஆ, அவ பண்றதுக்கெல்லாம் இவங்க பொறுப்பாக முடியாது. வசந்தி சித்தி என்னதான் இருந்தாலும் இது அவளுக்கு தான் லாஸு. அவளை விட மோசமா நீங்க பண்ணுவீங்க, மறந்துடாதீங்க. ஏம்மா தாயே, உன்கிட்ட நான் பிள்ளைய கேட்டது தப்பு தான், நீ நான் கேட்கல சரியா?